அசோக், துர்கா, அசோக், துர்காக்கு இப்ப எப்படி இருக்கு?
காயம் கம்மியாக தான் இருக்கு, ஆனா பிளட் அதிகமா போயிருக்கு. வலிய வெளியே காட்டிக்கவே மாட்டேங்கிறா.
இன்னும் கொஞ்சம் ஆழமா பட்டிருந்தா தையல் தான் போட்டிருக்கணும். பரவாயில்ல, நான் கட்டு கட்டி விடுறேன், ஆயின்மெண்ட் தரேன். ஆனா உனக்கு எவ்வளவு துணிச்சல் இருக்கு. புருஷனுக்கு ஒண்ணுன்னா உயிரையே கொடுப்ப போல. கைப்பிடியில கைய வச்சதும் நான் ஷாக் அடிச்சு சாகணும். ஆ?
இந்த வயருக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்றேன். இதை நான் வெளியே இருந்து வேடிக்கை வேற பார்த்துட்டு இருந்தேன்னு சொல்றேன்.
அசோக்,
அண்ணி,
துர்காக்கு உன் மேல எவ்வளவு லவ் இருந்தா இவளுக்கு எவ்வளவு துணிச்சல் வந்திருக்கும். நீ ரொம்ப ரொம்ப லக்கி மேன்.
ஆ
வலது கையில காயம் ஆயிருக்கு, தண்ணியில கை வைக்க கூடாது. காயம் ஆறுற வரைக்கும் வீட்டு வேலை எதுவும் பார்க்க கூடாது. ம் ம்.
ம்
அசோக், துர்காவை பாத்துக்கோ.
அண்ணி, ம் சரிங்க அண்ணி.
ம், பாத்துக்கோ.
ம்
வலிக்குதா துர்கா?
ம் கொஞ்சம். ஆனா உங்களை பார்த்துக்கிட்டே இருந்தா அந்த வலியே தெரியல.
அப்படியா?
ம்
அப்படின்னா என்னை பார்த்துட்டே படுத்து தூங்கு. ம் ஆ படுத்துக்கோ.
ம்.